Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லோட்டஸ் சுற்றுவட்ட வீதிக்கு பூட்டு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வடக்கு மக்களின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணி தொடர்பான முடிவு. ராஜகிரிய வணிக வளாகத்தில் இன்று தீ விபத்து. மத்திய மாகாணத்தில் கனமழை ஹட்டன் கொழும்பு வீதியில் போக்குவரத்து பாதிப்பு. கிளிநொச்சியில் இந்த வருடம் வீதி விபத்துகளில் 8 உயிர்கள் பலி. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. பலத்த காற்று, கடல் கொந்தளிப்பு, கொழும்பு, யாழ்ப்பாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. தமிழ் பகுதியில் கடற்படையினரின் மோசமான செயல், முறைப்பாட்டை ஏற்க மறுக்கும் போலீசார். தொடர்பான விரிவான செய்திகள். காலிமுகத்திடல் வீதி கோட்டை லோட்டஸ் சுற்று வட்டத்தில் உள்ள வீதி மூடப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஆர்ப்பாட்ட பேரணி காரணமாக குறித்த வீதி மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் காரணமாக கொழும்பு கோட்டை உட்பட பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அரசு உர கம்பெனி லிமிடெட் மூலம் 15,000 மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி அரசு உர கம்பெனி லிமிடெட் மூலம் தனியார் துறையின் கம்பெனிகளுடன் 2023 மற்றும் 2024 பெரும்போகம் தொடக்கம் உர இறக்குமதி செய்து விவசாயிகளுக்கு விற்பனை செய்வதற்காக 2023 7ஆம் மாதம் 17ஆம் தேதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எஞ்சிய போகங்களுக்கும் திறந்த சந்தையில் நேரடி மற்றும் கலப்பு உரமாக விற்பனை செய்வதற்காக போட்டி விலை மனு கோரல் பொறிமுறையை கடைபிடித்து 15,000 மெட்ரிக் டன் யூரியாவை அரசு உர கம்பெனி லிமிடெட் மூலம் இறக்குமதி செய்வதற்காக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை இதன் மூலம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடமாகாணத்தில் காணி தீர்வு தொடர்பாக 2025 மார்ச் 28 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. முன்னதாக வடமாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் காணிகளை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழுள்ள காணி உரிமை தீர்வு திணைக்களத்தால் வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எனினும் அரசாங்கம் வடக்கில் மக்களின் காணிகளை அரசாங்கம் கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன.
அத்துடன் வடக்கின் அரசியல்வாதிகளும் இந்த வர்த்தமானிக்கு தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டு வந்தனர். கடந்த நாடாளுமன்ற அமர்வொன்றின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனிநபர் பிரேரணை ஒன்றினை முன்வைத்து இது குறித்து உரையாற்றியிருந்தார். இதனையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் லால்காந்த உள்ளிட்டோர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு அந்த வர்த்தமானியை மீளப்பெறுமாறு கடும் அழுத்தம் கொடுத்ததோடு விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தனர். இந்த அழுத்தங்களின் பின்னரே குறித்த வர்த்தமானி மீளப்பெறப்பட்டுள்ளது. ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு வணிக நிலையத்தில் இன்று பிற்பகல் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தீயினை கட்டுப்படுத்த 3 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்த தீ விபத்தானது இன்று பிற்பகல் 1:30 மணியளவில் நிகழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை ஹட்டன் செனன் பகுதியின் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பிரதான வீதியில் விழுந்த மரங்களை வெட்டுவதற்கு ஹட்டன் போலீஸ் அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து செயற்பட்டுள்ளனர். எனினும் இந்த வீதியினுடனான போக்குவரத்து வழிப்பாதையாக மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியில் உள்ள டிக்கோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சார மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. இவ்வாறு ஹட்டன் பகுதியின் நுவரெலியா பகுதியில் மழை தொடர்ச்சியாக பெய்து வருவதனால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மின்சாரம் போக்குவரத்து சேவையும் முற்றாக பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் வீதி விபத்துகள் காரணமாக 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 19 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் வீதி பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து தொடர்பான இந்த மாதத்துக்கான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் கடந்த வாரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போதே குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தின் வீதி போக்குவரத்துகளில் அதிகரித்த வேகம், மதுபோதையில் வாகனம் செலுத்துதல், வீதிகளில் கால்நடைகளின் நடமாட்டம் என்பவற்றினால் வீதி விபத்துகள் அதிகரித்து வருகின்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 28 பேர் உயிரிழந்ததுடன் 58 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளனர் எனவும் கலந்துரையாடல் மூலமாக தெரிய வந்துள்ளது. இதற்கான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் பல பகுதிகளிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார், அம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடல் பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு எச்சரிக்கை இன்று பிற்பகல் முதல் நாளை 12:30 மணி முதல் புதன்கிழமை 12:30 மணி வரை அடுத்த 24 மணி நேரத்துக்கு அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோர பகுதிகளில் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். சில நேரங்களில் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இதனால் மறு அறிவித்தல் வரை கடற்படை மற்றும் மீன்பிடி சமூகங்கள் கடல் பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகளை கடற்படை மற்றும் மீன்பிடி சமூகங்கள் கவனத்தில் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடத்தொழிலாளர் ஒருவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பேப்பாறை பிட்டிக்கு கடத்தொழிலுக்கு சென்ற குறித்த நபர் கடந்த 21ஆம் தேதி கடற்படையைச் சேர்ந்த சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு சென்ற தருமபுரம் போலீசார் குறித்த நபரை மீட்டு தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். பின்னர் அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தருமபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாணம் பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.